குடியை நிறுத்த இது அதிகமான சக்ஸஸ் ரேஷியோ கொடுத்த ஒரு விஷயங்க. ஓகே, மொதல் விஷயம், நீங்கள் இப்போ எந்த சுச்சுவேஷனில் இருக்கீங்களோ, குடிக்கிற சுச்சுவேஷனில் இருக்கீங்கன்னா அந்த சுச்சுவேஷனை டோட்டலாக சேஞ்ச் பண்ணணும்னு வச்சிங்களேன். அதாவது நீங்கள் அந்த வர வழியில் ஆஃபீஸ்லேருந்து வர வழியில் கடை இருக்குதுன்னா அந்த கடை வழியாக வராமல் வேறு மாதிரி மாற்றிக்கிறது, இல்லை கூட வரும்போது அடுத்தவங்களாம் மாற்றி கூட வரும்போது வேறு ஒருத்தரோட வர்றது, இதெல்லாம் இங்கே செட் பண்ணி வச்சுட்டு உடனே நிறுத்தணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அந்த ஒரு 10 நாள் 20 நாள் நீங்கள் எங்கேயாவது போயிடணும். எங்கேயாவது போயிடணுன்னா இந்த ஆன்மீக இடங்கள், அதாவது லிக்கர் கிடைக்காத இடங்கள், ஒரு சில பேர் வந்து இந்த yoga camp, meditation camp, 10 days 20 days meditation கேம்ப்புன்னு போயிடுவாங்க. அப்படி போனீங்கன்னா அந்த 20 டேஸில் உங்களை நீங்கள் மனசு ஒரு மாதிரி அமைதிப்படும். அங்கே போயிட்டு திரும்பி வரும்போது உங்கள் என்விரான்மெண்ட்டை நீங்கள் மாற்றி வச்சுக்கிட்டு இருக்கணும், மாற்றி இருக்கணும். அப்போ தான் இது சக்ஸஸ் ஆகும். இல்லை 20 நாள் முடிச்சுட்டு வந்து அந்த 20 நாளைக்கு சேர்த்து குடிக்கிறவங்களாம் இருக்கிறாங்க, நான் அவங்கள சொல்லலை, பட் இது சக்ஸஸ் ஆகும்.